ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைவி த்ரீ ஆட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். மைவி த்ரீ ஆட்ஸில் நிறைய அப்டேட்லாம் வந்திருக்கு, அதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம எம்டி சார் வந்து வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லி எல்லா ப்ராப்ளமும் முடிஞ்சு இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு தகவல் வந்திருக்கு. அது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். அப்புறமேட்டு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஆப்பில் வந்து அமௌண்ட் வராமல் இருக்கும், நிறைய பேர்த்துக்கு ஆப்பை எடுக்காமல் இருக்கும். அவங்களும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆப்பை வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த யூஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி உங்கள் family, friends, relative money earn பண்ணணும்னு நினைக்கிறீங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேனலை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நிறையா மணி ஏர்னிங் வீடியோ பற்றி நம்ம போட்டிருக்கோம், அவங்ககிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி கைஸ், இப்போ வந்து நம்ம லைஃப்பில் வந்து நிறையா ப்ராப்ளம் போயிட்டு தான் இருக்குது. இந்த மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு லைஃப் டேர்னிங் ஒரு ட்ராக்காக கூட இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து திடீர்னு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாலாம் கட்டி யூஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் லோன் வாங்கிலாம் பண்ணியிருப்பாங்க தெரியுது. இத்தனை நாள் கஷ்டப்பட்டோம்னா கொஞ்ச நாள் இவரே போய் சரண்டடைகிறாரு சரணடைகிறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு சின்ன ப்ராப்ளமாக ஏதோ வந்து வெளியே வந்துட்டாருன்னா ப்ராப்பராக பழைய மாதிரி நமக்கு ஆப் வந்து யூஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம பயப்பட தேவையில்ல. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து அமௌண்ட் வரல, ஆப் யூஸ் ஆகலைன்னு சொல்கிறீங்க. லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணி பாருங்கள். சப்போஸ் வரலையா, யூசர் நேம் பாஸ்வேர்டு மட்டும் ஏதோ நோட் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த ஆப் எடுக்கும், நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ் எடுக்கும், சரிங்களா? அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த ஆப்பை மட்டும்தான் அமௌண்ட்டு தருது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய அமௌண்ட் நிறைய ஆப்பில் அமௌண்ட்டு தராங்க. நான் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போடுற ஒரு ஆப் ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து நம்ம வீடியோலேயே நிறையா போட்டிருக்கேன். பர்சனலாக யாருக்கோ வேணும், யாரோ பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த லிங்க் வந்து உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன், சரிங்களா? டிஎம் பண்ணுறேன், இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறேன். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு நானே சொல்லி வரேன், சரிங்களா? ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது மூலமாக அமௌண்ட் வந்து நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒரு அமௌண்ட் ஒரு வீடியோக்கு ஒரு வீடியோ ஸ்டேட்டஸ் போடுறோம் அப்படின்னா ஐம்பது ரூபா தராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து கொஞ்ச நாள் தான் யூஸ் ஆகும்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா ஒரு ஆள் வந்து ஐம்பது ரூபா தராங்க அப்படின்னா ஒரு லட்சம் பேர் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். இதுவே அஞ்சு பைசா பத்து பைசா இருபது பைசான்னு கொடுக்கும் போது ஒரு வந்து ஒரு லெவலாக ஒன்று இருக்கும். அதனால தான் நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ் என்னதான் பெருசாக இருந்தாலும் சின்ன அமௌண்ட்டு ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படின்னு தராங்க. இந்த ஆப்லாம் வந்து யூஸ் ஆகுது. நான் சொல்கிறேனே நீங்கள் யூஸ் பண்ண வேணாம், ஏன்னா எனக்கு கரெக்டாக யூஸ் ஆகுது, நீங்களும் கரெக்டாக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்புங்க. ஏன்னா பணம் வந்து இந்த வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான இருக்குது. எனக்கு வந்து ரீசார்ஜு, அதுவும் இல்லாமல் நம்ம ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோம்ல, அது மூலமாகவும் நமக்கு அமௌண்ட் வந்து நம்ம ஏர்ன் பண்ணலாம். அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி வீடியோ எதிர்பார்க்குறீங்க அந்த மாதிரி கண்டென்ட்டை என்னால் போட முடியும். மறக்காமல் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கும் தெரியும். சரிங்களா? சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு டவுட்னாலும் கேளுங்க. ஏதோ தகவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் போடுவேன், வாட்ச் பண்ணிட்டே இருங்க. மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அதோட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வரும். அதுவும் இல்லாமல் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன், அது மட்டும் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? சரி கைஸ், இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு இருங்க, ஆப் வந்து யூஸ் ஆகும். இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம எம்டி சார் வெளியே வருவார், சேர்ந்து ஒட்டுக்கா ஏர்ன் பண்ணுவோம். சரிங்களா? எல்லாம் வீடியோ பார்க்காதீங்க, அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ் ஆகும். சரிங்களா காய்ஸ்? இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்பேன். Bye guys, love you guys.